அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ murugan டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
அப்போது என்னோட நட்சத்திரம் இதுவாக இருக்குது, என்னோட அஸ்வினி, என்னோட கிருத்திகைன்னு இப்படி சொல்லிட்டு இருக்கும். எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் இது பரிகார ஸ்தலம் அல்ல, உங்களுக்கு அனுகிரக ஸ்தலம். பரிகாரம்னா எதுக்கு பண்றீங்க? உங்களுக்கு ஒரு விஷயம் சரியானுன்னு பண்றீங்க. அப்போ அனுகிரகம் தானே கிடைக்கணும், இறைவனுடைய அருள் எனக்கு கிடைக்கணும்.
அனுகிரகம்.
அனுகிரகம்னா அருள் கிடைக்கணும். அப்படி ஒரு இடம் நம்ம இருக்கா நமக்குன்னா, நம்ம தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யாறு பக்கத்தில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது போய் ஒரு கோயிலை நான் தரிசனம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த murugan கோயில் தான். உலகிலேயே எங்கேயும் இல்லாத அளவுக்கு இருபத்தேழு நட்சத்திரங்கள் பூஜித்த ஸ்தலம். கிட்டத்தட்ட பதினாலு சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து, தானே பிரதிஷ்டை செய்து நித்திய பூஜை செய்யக்கூடிய, தினமும் பூஜை பண்ணிட்டு இருக்கார் அவர் இன்னைக்கு வரைக்கும். இந்த சூரியன் சந்திரன் இருக்கும் வரைக்கும், இந்த கலியுகம் முடியும் வரைக்கும் நான் இருந்து இங்க பூஜை பண்றேன்னு முருகனே சொன்ன ஒரு இடம் அப்படிங்கிறது தான். அப்போ murugan அங்கிருந்து உங்களை பார்க்கக்கூடிய ஒரு ஸ்தலம், murugan அனுகிரகிக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். இது பரிகார ஸ்தலம் அல்ல. பார்ப்பார். ஏன்னா முருகனுக்கு நீங்க எல்லா சாமிக்கும் குழந்தை இருக்கு, முருகனுக்கு இல்லை. ஏன் பார்த்துருக்கீங்களா முருகனுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு? முருகனே.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட திருத்தலங்கள் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பேசுறதுக்காக A L P astrologer Kovai Simam Ranganathan sir நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ வந்து நம்ம ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்காக நம்ம வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க வந்து உங்களுடைய நட்சத்திரத்திற்கு நீங்கள் இந்த கோவிலுக்கு போகணும், உங்களுடைய கிரக அமைப்புக்கு இப்போது இருக்க காலகட்டத்துக்கு நீங்கள் இந்த கோவிலுக்கு போகணும்னு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கோவிலை சொல்லுவாங்க. இப்போ எங்களுக்கு என்ன அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் பொதுவான ஒரு கோவிலுக்கு போய் அவங்களுக்கு பலன் கிடைக்குமா சார்? அப்படி ஏதாவது கோவில் இங்கே இருக்கா சார்?
அப்படி ஒரு கோயில் இருக்கா? எங்க இருக்கு உலகத்திலேயே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் அப்படி ஒரு கோவில் இருக்கு.
இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் போற கோவில் தமிழ்நாட்டிலேயே இருக்கு.
தமிழ்நாட்டில் அப்படி ஒரு கோயில் இருக்கு. இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான தெய்ய தேவதைகள்னு சொல்றோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தேவதைகள் இருக்கும். அந்த இருபத்தேழு நட்சத்திரத்திற்குரிய அந்த தேவதைகளே வழிபட்ட ஒரு இடம். அது வந்து ஒரு தெய்வத்தை வழிபட்டிருக்கு அப்படின்னா அந்த தெய்வத்தை நம்ம வழிபட்டா நமக்கு அருள் கிடைக்குமா?
நிச்சயமா
அப்படின்னா கிடைக்கும். இன்னும் நட்சத்திரங்கள் தான் நம்ம கர்ம வினைக்கு காரணம்னு சொல்கிறோம். நட்சத்திரங்கள் வழியே கிரகங்கள் கர்மாக்களை இயக்குது அப்படின்னு. அப்போது என்னோட நட்சத்திரம் இதுவாக இருக்குது, என்னோட அஸ்வினி, என்னோட கிருத்திகைன்னு இப்படி சொல்லிட்டு இருக்கோம். எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் இது பரிகார ஸ்தலம் அல்ல, உங்களுக்கு அனுகிரக ஸ்தலம். பரிகாரம்னா எதுக்கு பண்ணுறீங்க? உங்களுக்கு ஒரு விஷயம் சரியானுன்னு பண்ணுறீங்க. அப்போ அனுகிரகம் தானே கிடைக்கணும், இறைவனுடைய அருள் எனக்கு கிடைக்கணும்.
அனுகிரகம்.
அனுகிரகம்னா அருள் கிடைக்கணும். அப்படி ஒரு இடம் நம்ம இருக்கா நமக்குன்னா, நம்ம தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யாறு பக்கத்தில் இருக்கக்கூடிய வில்வாரணி அப்படிங்கிற ஒரு இடம். அந்த வில்வாரணிங்கிறதுல அங்கே நட்சத்திர குன்று, நட்சத்திர குன்றுன்னு இருக்கு. அந்த நட்சத்திர குன்றுல இருக்கக்கூடிய முருகன் கோவில் தான் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் அனுக்கிரகஸ்தலமா இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்றோம்.
குன்றிருக்கும் இடத்திலெல்லாம் குமரன் இருப்பார் அப்படின்னு சொல்றது வந்து இந்த விஷயத்துல
நட்சத்திர குன்று இந்த மலை இன்னொரு சிறப்பு என்னங்கன்னா சின்முத்திரை ரூபத்துல இருக்கக்கூடிய மலையா இருக்கு.
சின்முத்திரை.
ஆமா, இது எப்படி நம்ம இந்த இதே அமைப்புல அந்த மலை இருக்கு, சின்முத்ரா ரூபமாகவே இருக்குது. நான் என்கிற அகங்காரம் இறைவனிடத்தில் சரணடையும் பொழுது நம்ம வந்து சரியாகிறோம். அதுதான் சின்முத்திரை. ஆன்மாவும் இறையும் இணைவதுன்னு இறைநிலையை உணரக்கூடிய முத்திரைன்னு நம்ம எடுத்துக்கிறோம். அந்த முத்திரை ரூபத்திலேயே அந்த மலை இருக்கு அப்படின்னு. எல்லா இடங்களையும் ஒன்று, இப்போ பழமுதிர்ச்சோலைன்னா மலைக்கு கீழே இருப்பார், மற்ற இடங்கள்லாம் மலைக்கு மேலே மலை உச்சியில murugan இருப்பார்.
ஆமா சார்.
இங்கே மாத்திரம் murugan மலையினுடைய மேலையும் இல்லாமல் கீழேயும் இல்லாமல் மத்திய பகுதியில் இருக்கக்கூடியதாக இந்த முருகனுடைய கோவில் இருக்கு. இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது போய் ஒரு கோயிலை நான் தரிசனம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த முருகன் கோயில் தான் உலகிலேயே எங்கேயும் இல்லாத அளவுக்கு இருபத்தேழு நட்சத்திரங்கள் பூஜித்த ஸ்தலம். murugan சிவனை வழிபட்டிருக்கார், murugan சிவனை வழிபட்டிருக்கார். இப்போ திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் பண்ண பிறகு வழிபட்டார்னு சொல்றோம்.
சார், அப்ப இந்த தலத்துக்குன்னு சொல்லி ஒரு பெரிய புராண கதையே இருக்கா சார்?
ஆமாம், கண்டிப்பா. சிவ முருகனே ஒரு சிவனை பிரதிஷ்டை எங்கேயாவது பண்ணி வழிபட்டாரான்னா கிட்டத்தட்ட பதினாலு சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து தானே பிரதிஷ்டை செய்து நித்திய பூஜை செய்யக்கூடிய, தினமும் பூஜை பண்ணிட்டு இருக்கார் அவர் இன்னைக்கு வரைக்கும்.
அது
இந்த சூரியன் சந்திரன் இருக்கும் வரைக்கும், இந்த கலியுகம் முடியும் வரைக்கும் நான் இருந்து இங்கே பூஜை பண்றேன் முருகனே சொன்ன ஒரு இடம் அப்படிங்கிறது தான் வில்வாரணி நட்சத்திர குன்று, நட்சத்திரகிரின்னு சொல்லக்கூடிய அந்த முருகனுடைய கோவில். இது புராணமா பார்த்தீங்கன்னா, இது நம்ம திருவிளையாடல் படம் எல்லாரும் பார்த்துருப்பாங்க. அதில் அந்த பார்வதி தேவி அவங்க அப்பா ஹோமம் பண்றாருன்னு கிளம்பி போவார், போகாதேம்பார். தாக்ஷாகினி நில்லுன்னு அங்கே தான் சொல்றது. அது இவங்க அவர் பேச்சு கேட்காம அப்பாவோட அந்த பாசத்தில் அங்கே போவாங்க. அந்த யாகத்துக்கு ஆக்சுவலாக அந்த தக்ஷன் அப்படிங்கிறவன் தக்ஷ பிரஜாபதி, அவர் தான் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் அப்பா.
அவருக்கு பிறந்தது தான் இருபத்தேழு நட்சத்திரங்கள். அப்போ அந்த தக்ஷ பிரஜாபதிங்கிறவர் மிகப்பெரிய ஒரு யாகத்தை நடத்துகிறாரு. அந்த யாகத்துக்கு எல்லா தேவர்களுக்கும் அழைப்பு இருக்குது. சப்த ரிஷிகள் தான் போய் முக்கியமாக மலை மாதிரி நின்று நடத்துகிறாங்க. பட் சிவனை மாத்திரம் நான் கூப்பிட மாட்டேன். அப்போது அந்த அம்மா போகுது, அங்கே நிறைய சண்டைகள் ஆகுது, இவங்க சாபம் கொடுத்துட்டு வராங்க, இதனால் சிவனுக்கும் பார்வதிக்கும் பிரச்சனைகள் வருதுன்னு ஒரு கதை பார்ப்போம். இது எதுக்கு சொல்லப்பட்டதுன்னா, கணவன் சிவனாக இருந்தாலும் கணவன் மனைவி சண்டை வரும் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு தான். பிரச்சனை பண்ணிப்பாங்க, சிவமே பெரியது சக்தியே பெரியதுன்னு அப்படின்னு அந்த இது. அப்போ சிவன் வந்து இந்த யாகத்தில் கலந்து கொண்ட தேவர்களுக்கெல்லாம் சாபம் கொடுக்குறாரு. இந்த யாகத்தப்பதான் வீரபத்ரருங்கிற சுவாமியை உருவாராரு. சிவனுடைய கோபத்தின் மூலியமாக உருவாகிற வீரபத்ரர் உருவாகி அந்த யாகத்தை எல்லாம் அழிக்கிறாரு. அந்த தக்ஷனோட தலையை எடுத்துட்டு ஆடு தலையை தக்ஷனுக்கு வர்றது, இதெல்லாம் புராணங்கள். அப்போ இந்த மலை மாறி நின்று நடத்திய சப்த ரிஷிகளுக்கு சாபம் கொடுக்குறார். மலை மாறி நின்ற நீங்க இந்த பூலோகத்துல மலையாக போயிடுங்க அப்படின்னு சாபம் கொடுக்க, அந்த சாபத்துக்கு நிவர்த்தி கேட்குறாங்க சப்த ரிஷிகள். சாபம் கொடுக்க தான் முடியும், சிலதை நீ அனுபவிச்சு தான் தீரணும். இது கர்மா அப்படிங்கிறோம். கர்மானா நீங்க அனுபவிச்சு தான், காய்ச்சல் வருது மூணு நாள் அனுபவிச்சு தான் தீரணும். நீங்க எத்தனை மருந்து எடுத்துக்கிட்டாலும் அது இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு தான் உங்களை விடும். அந்த மாதிரி தான் அந்த சாபம் தீர்வதுக்கு என்ன பண்ணுதுன்னா, பூலோகத்திற்கு போய் நீங்க எல்லாம் தபஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இந்த சப்த ரிஷிகள் யாருன்னா பிரம்மாவுடைய குழந்தைகள் தான் ஏழு பேரும் சப்த ரிஷிகள், பிரம்மகுமாரர்கள். இவங்க ஏழு பேரும் இங்கே இந்த திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை அருகில ஏழு குன்றுகளாக அமர்ந்து தவம் பண்றாங்க. இப்போ இதுல சிவனுக்கும் பார்வதிக்கும் சண்டையாச்சு. பார்வதியும் இந்த பூலோகத்திற்கு வந்து அங்க ஒரு வாழை மர கதலி வனம்னு சொல்றாங்க. அங்க உட்கார்ந்து அவங்களும் சிவ பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. முருகப்பெருமான் அங்க வேலோடு விளையாடிவான்னு வேலோடு விளையாண்டு அங்க சுத்திட்டு இருக்காரு. பூஜைக்கு தீர்த்தம் வேணும் murugan கிட்ட கேட்க தன் வேலை எடுத்து வீசுறாரு அந்த மேற்கு தொடர்ச்சி மலையை நோக்கி. அப்படி வீசுறப்ப அந்த ஏழு குன்றுகளையும் அறுத்து கொண்டு போய் அது விழுந்தது. அப்ப அந்த மலையிலிருந்து தண்ணி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய செய்யாறு. அந்த தண்ணியும் இந்த ஏழு குன்றுகளை அறுத்தார் இல்லையா, இதுல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சது. ரத்தம் பீறிட்டு வந்து கொட்டுது. அந்த தண்ணியும் ரத்தமும் சேர்ந்து வழிஞ்சு வருது. செய் அப்படின்னா ரத்தம்னு ஒரு அர்த்தம். ரத்தமாறாக ஓடியது. பார்த்தோன்னே, ஏன்னா murugan எல்லாரையுமே அனுகிரகம் தான் பண்ணியிருக்காரு. சூரபத்மனையே வந்து கொன்னாருன்னு சரித்திரம் கிடையாது. சூரபத்மனை கடைசியில அனுகிரகத்தை தன்னுடைய கொடியாகவும் சேவலாகவும் எடுத்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப எல்லா இடத்துலையுமே ஆட்கொண்டவனாக தான் murugan இருக்கான். murugan எங்கேயுமே வந்து சம்ஹாரமூர்த்தியாவே இல்லை. சூரசம்ஹாரமூர்த்தின்னா சூரனை சம்ஹாரம் பண்ணின புறப்பட்ட கோலம்ங்கிறதுனால சூரசம்ஹாரமூர்த்தி. பட் சூரியனே அந்த சூரனையே அனுகிரகம் பண்ணி ஏத்துக்கிட்டவர். அப்ப இப்படி இருக்கிற murugan இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டாரே அப்படின்னு ஒண்ணு காரணம், அந்த சப்த ரிஷிகளுக்கு உண்டான சாபம் நீங்கணும். இங்க இந்த கலியுகத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜனங்களுக்கு ஒரு நல்ல அனுகிரகம் கிடைக்கணும். அப்ப பார்வதி தேவி பக்கத்துல இருக்காங்க, இப்படி ஆயிடுத்துன்னு கேட்கறப்ப நீ சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து பூஜை பண்ணுன்னு சொல்றப்போ அந்த செய்யாறுனுடைய வடகரையில ஏழு சிவலிங்கங்களை முருகனே தன் கையால பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்றார். அதுக்கு பேர் கரைக்கண்டீஸ்வரர் அப்படின்னு ஏழு சிவலிங்கங்கள். தென்கரையில ஒரு ஏழு சிவலிங்கங்கள் வைக்கிறார். அதுக்கு கைலாசநாதர்னு பேர் அந்த ஏழுக்குமே. அங்கே அதை ஒவ்வொரு பேரா இருக்கு அந்த ஊருக்கு, அந்த ஏழு பெயர்கள் இருக்கு அந்த ஊருக்கு. அப்போ பிற்காலத்தில் வந்த ராஜாக்கள் அதை கோவில் எழுப்பினார்கள். அங்க சிவாச்சாரியர்கள் நிமித்து பூஜை பண்ணாங்க. ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் பின்னாடி போனதுக்கு. அப்போ அந்த சிவாச்சாரியர்கள் வந்து எவரி ஆடி கிருத்திகை வந்து அவங்க திருத்தணிக்கு முருகனை தரிசனம் பண்ண வருவாங்களாமா. இப்போ ஒரு ஆடி கிருத்திகைக்கு போக முடியாத சூழ்நிலை வந்துருச்சு. இங்கே பூஜைக்கு ஆள் இல்லைங்கிறப்போ ரொம்ப வருத்தப்பட்டு என்னடா முருகா இப்படி ஆயிடுச்சேங்கிறப்போ murugan அவங்க கனவுல வந்து எங்கேயோ தேடிட்டு போயிட்டு இருக்கியே, இருக்கும் இடம் விட்டு இல்லாத இடம் தேடி எங்கேயோ அலைகின்ற ஞானத்தங்கமேன்னு இங்கேயே இருக்கேன், எங்கேயோ தேடிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி அவங்க கனவுல போய் நான் இங்கேயே இருக்கேன், நாளை காலையில இந்த வில்வாரணி அந்த மலை இருந்தது இல்லையா, அந்த மலையினுடைய அடிவாரத்துல சந்திர புஷ்கரணி சூரிய புஷ்கரணின்னு ரெண்டு குளங்கள் தீர்த்தம் இருக்கு. இன்னைக்கும் வற்றாத குளமாகவே இருக்கு. அந்த குளத்துல வந்து குளிச்சு எந்திரிச்சு வா, உனக்கு ஒரு சிவசர்ப்பம் வந்து நான் இருக்கிற இடத்துக்கு வழி காமிக்குங்கிறார்.
ஓ, நாகப்பாம்பு அவங்க ரெண்டு பேருக்கும் வழிகாட்டி
நாகம் வந்து வழி காமிச்சது. அப்படிதான் இந்த அப்போ ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாம் கூட்டிட்டு அவங்க போய் அங்கே குளிச்சு எந்திரிச்சு வர பாம்பு ரெடியா இருந்தது. நேராக மேலே மலைக்கு கூட்டிட்டு போகுது. ஒரே சப்பாத்தி கள்ளி காடா இருக்கிற இடத்துல நடுவுல சிவலிங்கம் இருக்கு. அது காமிச்சிருச்சு. அந்த சிவலிங்கத்தை சுத்தி ஒரு பாம்பு நின்றுட்டு இருக்கு. எப்படி எடுக்கிறது? பாம்பென்றால் படையும் நடுங்கும். சிவ என்னப்பா முருகா காமிச்சிட்ட நான் எப்படி எடுக்கிறது, பாம்பு அங்க இருக்கே அப்படின்னு சொல்றப்ப இந்த பாம்பு சிவசர்ப்பம் மறைஞ்சிடுத்து. அந்த சிவசர்ப்பம் இவர்கள் வேண்டியுடன் அப்படியே கல்லா மாறிடுச்சு. அந்த சிவலிங்கத்தை சுத்தி இருந்த அந்த சர்ப்பம் அப்படியே கல்லா மாறிடுது.
அந்த சிவலிங்கத்து மேல கல்லு.
அதை எடுத்து அந்த நட்சத்திர குன்றுன்னு அந்த murugan தான் சிவபூஜை செய்து தவம் இயற்றிய இடம் அந்த இடம், அங்க அதை பிரதிஷ்டை பண்றாங்க. அந்த இடம் வில்வாரணி அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கு அப்படிங்கிறது. ஒரு இருபத்தைந்து படியோ முப்பது படியோ தான் ஏறி போறதுக்கு இருக்கு. பஸ்ஸும் மேலே போகுது, வண்டியிலையும் போகலான்னு சொல்றாங்க. ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம் இது. பரிகார ஸ்தலமா அப்படின்னா இது பரிகார ஸ்தலம் இல்லை. என்னோட நட்சத்திரத்துக்கு நான் போய் பண்ணிட்டா எனக்கு பரிகாரம் ஆயிடுமான்னா கிடையாதுங்க. உங்களுக்கு அனுகிரகிக்கக்கூடிய ஸ்தலம்.
சிறப்பா அந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் சார்?
இப்போ இறைவனுடைய கடைக்கண் பார்வை அப்படின்னு சொல்லுவோம். கடைக்கண்ணால் பார்த்தா எனக்கு எல்லாம் சரியாயிடும். அருணாச்சலம் படத்துல கூட அந்த ரஜினியோட அந்த murugan நம்ம கும்பிட்டா நம்மளை திருப்பி கும்பிடுற முருகன்பாங்க. அந்த மாதிரி நீங்க இந்த முருகனை போய் பார்த்தீங்கன்னா உங்களை அந்த murugan பார்ப்பான்.
அதுதான் உங்களுக்கு வேணும். அப்போ murugan அங்கிருந்து உங்களை பார்க்கக்கூடிய ஒரு ஸ்தலம், murugan அனுகிரகிக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். இது பரிகார ஸ்தலம் அல்ல. இருபத்தேழு நட்சத்திரத்துக்குண்டான தேவதைகளும் வந்து வழிபட்ட ஒரு ஸ்தலம். சிவசர்ப்பம், எல்லா இடத்துலையும் சர்ப்பம் இருக்கும், ஆனால் சிவசர்ப்பம் வந்து வழிகாட்டி சிவசர்ப்பமே முருகனுக்கு மாலையாக இருக்கக்கூடிய ஒரு இடம். இன்னொன்று சிவலிங்க ரூபமாக நீங்கள் எங்கேயுமே முருகனை பார்க்க முடியாது. அப்ப சிவசுப்பிரமணியனாக சிவசுப்பிரமணியனாக murugan அருள் பாலிக்கக்கூடிய ஒரு இடம் உலகத்திலேயே எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. எல்லா இடத்துலையும் சிவனை பூஜித்தார் murugan இருக்கு. நித்திய பூஜை செய்யக்கூடிய இன்னைக்கும் சிவனுக்கு murugan பூஜை பண்ணிட்டு இருக்கிற ஒரு இடம் இருக்குன்னா vilvarani அப்படிங்கிற அந்த இடத்துல தான் இந்த ஒரு அற்புதமான அதிசயமான கோயில் இருக்கு. ஸோ இங்கே போனால் நாங்கள் என்னங்க பண்ணணும்? அபிஷேகம் பண்ணணுமா? அர்ச்சனை பண்ணணுமா? இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு விளக்கேற்றணுமா?
என்ன மாதிரி
இத்தனை கேள்விகள் நம்ம ஒண்ணுமே பண்ண வேண்டாம்.
என்ன மாதிரியான பூஜை வந்து நம்ம அந்த கோயிலுக்கு போகணும்?
முருகனை போய் பாருங்க போருங்கிற நான்.
அவருடைய கடைக்கண் பார்வை நம்ம மேல பட்டுச்சுன்னா அதுவே போதுமானது.
ஆமா, நீங்க பார்த்தா அவர் தன்னை பார்ப்பார். ஏன்னா முருகனுக்கு நீங்க எல்லா சாமிக்கும் குழந்தை இருக்கு, முருகனுக்கு இல்லை. ஏன் பார்த்துருக்கீங்களா முருகனுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு? முருகனே குழந்தை, அவனுக்கு எதுக்கு அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று, கர்நாடகா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முருகனை பிரம்மச்சாரியாக தான் இன்றைக்குமே வந்து இந்த சஷ்டி விரதம்ங்கிறத பிரம்மச்சாரிகளை வழிபடக்கூடிய விரதமாக தான் வச்சிருக்கு. பழனியில் இருக்கிற முருகனுக்கு பின்னாடி குடுமி இருக்குது அப்படின்னா பிரம்மச்சாரி குடுமி இருக்கும். அப்போ அது murugan இல்லைன்னு சொல்ல முடியாது. murugan பிரம்மச்சாரியாக இருந்தவன், அதனால அவனுக்கு குடுமி இருக்கும். அந்த காலத்தில் நம்ம ஹேர் ஸ்டைலே அப்படிதாங்க இருந்தது. நீங்கள் என் எருமை கண்ணுக்குட்டின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும் அந்த காலத்தில், எருமை மேலே உட்காந்துட்டு அந்த பையன் வட்டு தான் அடிச்சிருப்பான். அந்த காலத்து ஸ்டைலே அதுதான். ஆதிக்குடி murugan அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அவன் பிரம்மச்சாரியாக இருக்கிறப்ப அவன் குடுமியோட தான் இருப்பான். அப்போ அங்கே இருக்கிறது முருகனே இல்லைன்னா அங்கே இருக்கிறது murugan தான் பிரம்மச்சரிய ரூபத்தில் இருக்கக்கூடிய முருகனாக பழனியில் இருக்கான். அப்போ தனக்கு குழந்தைகளே இல்லைன்னா தன் பக்தர்கள் தான் தன்னோட குழந்தைகள்னு சொல்கிறான் murugan. அப்போ அப்படி குழந்தைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் போய் அந்த தகப்பனான முருகனை பார்க்கறப்ப உங்களை அவன் பார்ப்பான் பாருங்க, அதுவே போரும். பார்த்தா என்னங்க கிடைக்கும்? உங்களுக்கு திருமண தடை இருக்கா நீங்கும், குழந்தை பாக்கியமா murugan கொடுப்பான், எல்லாத்தையுமே கொடுப்பான். என்னதான் நாங்கள் பண்ணணும்னா சும்மா அரளிப்பூ வாங்கி கொண்டு போய் அர்ச்சனை பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தா போதும், இந்த murugan உங்களுக்கு வந்து அனுகிரகத்தை கொடுத்துருவான். அப்பேற்பட்ட ஒரு ஸ்தலம் இந்த vilvarani. செய்யாறு, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகில் உள்ள vilvarani நட்சத்திர குன்று முருகனுடைய ஸ்தலம்.
சரி, இப்போது நீங்க அந்த கோவிலுக்கு வந்து பிரத்யேகமா வந்து அரளிப்பூ போட்டு நீங்க வந்து முருகரை வழிபட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எல்லா விஷயமுமே கிடைக்கும்னு சொன்னீங்க. குறிப்பா ஏன் அரளிப்பூ சார்?
செவ்வாயினுடைய செவ்வாய் தான் murugan. முருகனுக்கு உண்டான கிரகமே செவ்வாய். முருக வழிபாட்டுக்கே அரளிப்பூ வந்து சிறந்தது. சிவப்பு பூக்கள் ரொம்ப சிறந்தது. அதனால் அரளிப்பூவை நீங்கள் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம்.
நிச்சயமா சரி. இப்போ வந்து ஒவ் ஆறுபடை வீட்டுக்கு போனா அதுல என்னென்ன சிறப்புகள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம நிறைய இதுல கேட்டிருக்கோம். ஆனா இந்த கோவில் வந்து நிறைய பேருக்கு தெரியாத ஒரு கோவில். அதை இன்னைக்கு நீங்க வந்து ibc bakthi வாயிலாக ibc bakthi நேயர்கள் எல்லாருக்குமே வந்து சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில இருக்க அந்த கவலைகள், அந்த துன்பங்கள் எல்லாம் போய் அவங்களுக்கும் ஒரு இன்பமான வாழ்க்கை அமையறதுக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு திருப்பம் கிடைக்கும். இந்த கோவிலை இன்னைக்கு எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு உங்களுக்கு நன்றி சார்.
நன்றி. murugan அருள் ஒன்று தான் நமக்கு வேணும், பரிகாரம் பண்ணுறது அவசியம் இல்லை. முருகனுடைய அருள் அது கிடைக்கக்கூடிய இடமா இந்த vilvarani க்ஷேத்திரம் இருக்குது. வாழ்க்கையில் எல்லோரும் ஒரு முறை சென்று கண்டிப்பாக தரிசிக்க வேண்டிய ஸ்தலம். murugan நினைத்தால் நீங்கள் கண்டிப்பாக போவீங்க. murugan உங்களை கூப்பிடணும், நீ வான்னு, அப்போ தான் நீங்கள் போக முடியும் அந்த ஸ்தலத்துக்கு. அப்பேற்பட்ட ஸ்தலத்துக்கு சென்று முருகனுடைய அனுகிரகத்தை வாங்கி வாங்க. பரிகாரம் இல்லை, அவன் அருள் இருந்தால் உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும். நன்றி.
அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ murugan டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.